Sri Astrovision நேயர்கள் அனைவருக்கும் வணக்கம். நாம இன்னைக்கு மே மாதத்திற்கான ராசி பலன்களை அனைத்து ராசிகளுக்கும் பார்க்கலாம். இந்த மே மாதம் ஒரு ஸ்பெஷலான கிரக பெயர்ச்சி இருக்கு. இந்த மாதம் மே 1ஆம் தேதியே குரு மேச ராசியிலிருந்து ரிஷப ராசிக்கு பெயர்ச்சி அடைய போகிறார். இதனால இதுவரைக்கும் நன்மைகளை பெற்றுக் கொண்டிருந்த ராசிகள் சற்று சாதகமற்ற பலன்களையும், இதுவரைக்கும் நன்மைகள் நமக்கு நடக்காதான்னு எதிர்பார்த்துட்டு இருந்த ராசிகளுக்கு நன்மைகளையும் கொடுக்க வருகிறார் குரு. உங்களுடைய ராசிக்கு குரு அமரும் இடம் மாறுபட போகிறது. அவருடைய பார்வைப்படும் இடங்களும் மாறுபட போகிறது. அதனால இந்த வருடத்துல இதுவரைக்கும் சொன்ன பலன்கள்ல இருந்து சற்று மாறுபட்டு இருக்க போகுது. அதை இப்போ விரிவா பார்க்கலாம். மேஷம் மேச ராசிக்கான மே மாத பலன்களை பார்க்கலாம். இதுவரைக்கும் உங்களுடைய ராசியிலேயே குரு அமர்ந்து பலன்களை கொடுத்துட்டு இருந்தார். இந்த மாதம் உங்களுடைய ராசியிலிருந்து குரு பெயர்ச்சியாகி இரண்டாம் இடத்துக்கு மாறப்போகிறார் மே 1ஆம் தேதி. இதுவரைக்கும் குரு உங்களுடைய ராசியிலிருந்து உங்களுக்கு அதிக அலைச்சலை கொடுத்துட்டு இருந்தார். உங்களால ஒரு இடத்துல நிலையா இருந்திருக்க முடியாது. பல அலைச்சல்களை கொடுத்துட்டு இருந்தார். இடம் விட்டு இடம் நகர்த்தி கொண்டிருந்தார் குரு. ஜென்மகுரு வனவாசம் அப்படிங்கிறதுக்கு ஏற்ப நீங்க வெளியூர்ல வெளிநாட்டுல பல கஷ்டங்களை அனுபவிச்சுட்டு இருந்திருப்பீங்க. இப்போ அதற்கெல்லாம் ஒரு தீர்வு கொடுக்கிற மாதிரி குரு 1ஆம் தேதி உங்களுடைய ராசியிலிருந்து ரிஷப ராசிக்கு பயிற்சி அடைகிறார். உங்களுடைய ராசிக்கு இரண்டாம் இடத்துல குரு இருக்கிறது ஒரு நல்ல அமைப்பு. குரு தனகாரகன், அவர் இரண்டாம் இடத்துலயே இருக்கிறது, தன வீட்டுல இருக்கிறது உங்களுக்கு நல்ல பண வரவை கொடுக்கிற அமைப்பு. மேசராசிக்கு இது வரைக்கும் 11ஆம் இடத்துல சனி இருந்தும், 6, 12ஆம் இடத்துல ராகு கேதுக்கள் இருந்தும் நல்ல பலன்கள் இது வரைக்கும் நடக்காமையே இருந்தது. நல்ல பலன்கள் நடக்க போகுது நடக்க போகுதுன்னு சொல்லிட்டு தான் இருந்தோம். ஆனா நல்ல பலன்கள் இது வரைக்கும் நடந்த பாடில்லை. ஆனா இந்த குரு பெயர்ச்சிக்கு பிறகு கண்டிப்பா உங்களுக்கு நல்ல பலன்கள் நடக்கும். ஏன்னா எல்லா கிரகங்களும் உங்களுக்கு இப்ப சாதகமா இருக்கு. சனி 11ஆம் இடத்துல இருக்கிறது சனிக்கு ஒரு நல்ல இடம். சனி அந்த இடத்துல இருந்து உங்களுக்கு லாபத்தை தருவார். தொழில்ல வேலையில அனைத்துலயும் லாபத்தையும் வெற்றியையும் உங்களுக்கு தருவார். 12ஆம் இடத்துலயும் ராகு இருக்கார், 6ஆம் இடத்துல கேது இருக்கார். ராகு கேதுக்கு இதுவும் ஒரு நல்ல இடம்தான். இப்போ குருவும் ஒரு நல்ல இடத்துக்கு பயிற்சியாக போகிறார். அதனால இந்த மாதம் மேசராசிக்காரர்களுக்கு பொற்காலத்தின் ஆரம்பமாக இருக்க போகுது. பொற்காலத்தின் கதவுகள் திறக்க போகிற ஒரு மாதமா இருக்க போகுது இந்த மாதம். உங்களுடைய ராசியில இந்த மாதம் சூரியனும் புதனும் அமர்ந்திருக்காங்க. சூரியன் உங்களோட ராசியில இருக்கிறது உங்களுக்கு ஒரு ஆளுமை தன்மை, தன்னம்பிக்கை, தைரியம் இதையெல்லாம் கொடுக்கும். சூரியன் உங்களுடைய 5ஆம் அதிபதி. அதனால உங்களுக்கு அதிர்ஷ்டஸ்தானாதிபதி, அதிர்ஷ்டத்தை கொடுக்கக்கூடிய கிரகம் உங்களுடைய ராசியில உச்சமா இருக்கு. அதனால உங்களுக்கு இந்த மாதத்துல கண்டிப்பா ஒரு நல்ல அதிர்ஷ்டசாலியா மேசராசிக்காரர்கள் இருக்க போறீங்க.
ஒரு சின்ன மைனஸ் பாயிண்ட் என்னன்னா, உங்களுடைய ராசி அதிபதி செவ்வாய் 12ஆம் இடத்துல மறைஞ்சிருக்கார். அதுவும் ராகுவோட இணைஞ்சிருக்கார். அதனால உங்களுடைய உடல் நலத்தை கொஞ்சம் பார்த்துக்கோங்க. மனசும் சின்ன சின்ன குழப்பங்கள்ல இருக்கும். அது உங்களுக்கு பெரிய குறை இல்லை, அதுவும் உங்களுக்கு சரியாயிடும். இது ஒரு டெம்பரவரியான ஒரு அமைப்பு தான். இந்த மாதம் உங்களுடைய ராசி அதிபதி ராகுவோட இணைஞ்சிருக்கிறது ஒரு மைனஸ் பாயிண்ட் தான். ஆனா இது நிரந்தரமான அமைப்பு இல்லை, இது இந்த மாதம் மட்டும்தான் இருக்கும். இது ஒரு சின்ன மைனஸ் பாயிண்ட் தான். இதனால உங்களுடைய முன்னேற்றங்களுக்கு பெரிய தடைகள் எதுவும் இருக்காது. இது வரைக்கும் வேலை தேடிட்டு இருந்தவங்களுக்கு சரியான ஒரு வேலையே அமையல. ஒரு 2 வருடமாகவே மேசராசிக்கு அவ்வளவு சரியான பலன்கள் நடக்கல. வேலை தேடுறவங்களுக்கு சரியான வேலை கிடைக்கல. குடும்பத்தை அமைச்சுக்கணும்னு நினைக்கிறவங்களுக்கு சரியான குடும்பம் அமையல. குடும்பத்தை விட்டு பிரிஞ்சிருக்கிற சூழ்நிலை, இந்த மாதிரி எல்லாம் மேசராசிக்காரர்களுக்கு ஒரு சரியான ஒரு செட்டில் ஆகக்கூடிய ஒரு அமைப்பே ஏற்படலை. ஆனா அதுக்கெல்லாம் தீர்வு காணற மாதமா, அதுக்கெல்லாம் ஒரு நல்ல காலத்தின் ஆரம்பமா இந்த மே மாதம் உங்களுக்கு இருக்க போகுது. இனிமே வேலை தேடுறவங்களுக்கு கண்டிப்பா வேலை கிடைக்கும். இது வரைக்கும் குடும்பத்தை விட்டு பிரிஞ்சிருந்தவங்க இனிமே குடும்பத்தோட ஒன்று சேர்வீங்க. கணவன் மனைவிக்குள்ள இருந்த பிரச்சனைகள் எல்லாம் கூட தீர்ந்து இனிமே குடும்பத்துல ஒற்றுமை இருக்கும், மகிழ்ச்சி இருக்கும். காரணமே இல்லாம பல பிரச்சனைகள் குடும்பத்துல, அதெல்லாம் இந்த வருடம் உங்களுக்கு இந்த மாதத்திலிருந்து சரியாக ஆரம்பிக்கும். உங்களுடைய பொருளாதாரத்திற்கு 12ஆம் இடத்துல இருக்கிற ராகுவும் விரயங்களை கட்டுப்படுத்தி உங்களுடைய பொருளாதார முன்னேற்றத்திற்கு உதவி செய்கிறார். தொழில் அமைப்புகள்லாம் இந்த மாதத்திலிருந்து எல்லாமே நல்லா இருக்கும். மேசராசிக்காரர்களுக்கு வளவளன்னு பேசவே வேண்டியதில்லை. எல்லாமே உங்களுக்கு இந்த மாதத்திலிருந்து நல்ல அமைப்புகளை கொடுக்கிற ஒரு மாதமாகவே இருக்குது. இந்த மாத ஆரம்பத்துல சந்திரன் 4ஆம் இடத்தையே பார்க்கறதுனால மாணவர்களுக்கு இந்த மாதம் ஒரு நல்ல மாதமாக தான் ஆரம்பிக்குது. படிப்பு சம்பந்தப்பட்ட கிரகம் புதன் உங்களுடைய ராசியிலேயே இருக்கிறதுனால மாணவர்களுக்கு இது ஒரு நல்ல மாதம்தான். மாணவர்கள் நீங்க எதையும் பிளான் பண்ணி சக்சஸ் பண்ணலாம். அதாவது நீங்க நினைச்சதை நினைச்ச மாதிரி முடிக்கலாம். மாணவர்கள் படிச்சு முடிச்சுட்டு வேலைக்காக காத்துட்டு இருக்கிற இளைஞர்களுக்கு கண்டிப்பா இந்த மாதம் ஒரு நல்ல வேலை கிடைக்கும். குரு 2ஆம் இடத்துல இருக்கிறதுனால உங்களுக்கு கையில நல்ல பணப்புழக்கம் ஏற்படணும். அதற்காக கண்டிப்பா ஒரு நிரந்தரமான வேலை, ஒரு நல்ல வேலை அமைப்பு மேசராசிக்கார இளைஞர்களுக்கு ஏற்படும். திருமணத்தை எதிர்பார்த்துட்டு இருக்கிறவங்களுக்கு திருமணம் அமையும், வரனும் கூடி வரும். ஏன்னா குடும்பஸ்தானத்துல குரு இருக்கார். குடும்பத்தை விருத்தி செய்யற அமைப்புல இருக்கார். குடும்ப ஒற்றுமையை ஏற்படுத்துற அமைப்புல குரு இருக்கார். அதனால திருமணமும் இந்த மாதம் உங்களுக்கு நடக்கும். குழந்தை பாக்கியத்தை எதிர்பார்த்துட்டு இருக்கிற இளம் தம்பதிகளுக்கு குழந்தை பாக்கியமும் கிடைக்கிற ஒரு அமைப்பு தான் இருக்கு. 5ஆம் அதிபதி உங்களுடைய ராசியிலேயே உச்சமா இருக்கார். அதனால குழந்தை பாக்கியத்திற்கும் இந்த மாதம் ரொம்ப நல்லா இருக்கு.
மொத்தத்தில் இந்த மாதம் மேசராசிக்காரர்களுக்கு ஒரு அருமையான மாதமாக, ஒரு அற்புதமான மாதமாக அமைய போகுது. நீங்கள் இது வரைக்கும் Sri Astrovision சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணலைன்னா சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. பெல் பட்டனையும் அழுத்திக்கோங்க. லைக் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க. நன்றி, வாழ்க வளமுடன்.